நல்லா கிறிஸ்பியாக ஒரு Evening Snacks தான் பார்க்க போகிறோம், முட்டைக்கோஸ் போண்டா. அதுக்கு மீடியம் சைஸ் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பவுலில் நம்ம கட் பண்ண முட்டைக்கோஸை சேர்த்துருங்க. அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச ஒன்று ஒன்றத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் இது கூடவே சேர்த்துருங்க. வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிற ஸ்நாக்ஸ் ரெசிபியோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். கருவேப்பிலையை நல்லா குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்க்க போகிறேன். எனக்கு இந்த பக்கோடா, போண்டா இதிலெல்லாம் முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் முருங்கைக்கீரை இருந்தால் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒன்றரை கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் கடலை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இடியாப்ப மாவு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். காரம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. முதல்ல எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்க்க போகிறோம். அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ நான் எடுத்திருந்த மாவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம போண்டா போடுற அளவுக்கு மாவு கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் பால்ஸாகவே எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் மிக்ஸ்டு வெஜிடபிள் போண்டாவாக கூட செய்யலாம். இதுலேயே கேரட், உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து செஞ்சிங்கன்னா அதுவும் நல்லாவே இருக்கும். பசங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வானலில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஒரு உருண்டையாக சேர்த்துடலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ போண்டா எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஸ்கூல் லீவ் விட்டு பசங்க வீட்டில் இருக்கிறதுனால ஈவினிங் ஆனால் டெய்லி ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் கடையில் எதுவும் வாங்கி கொடுக்காம இது போல் வீட்டிலையே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். போண்டா ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. இன்னொரு பக்கம் திருப்பி போட்ட பிறகு கொஞ்சம் ஓரளவு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அதுக்கு பிறகு நம்ம போண்டாவை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். போண்டா போட்டு எடுக்கிற வரையும் ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. சூப்பர் கிறிஸ்பியான கோஸ் போண்டா ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடாக சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் உள்ளவங்களாம் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. Thank you.